இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மாலிகி யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. இது வரைக்கும் நம்ம பார்த்த ஆயாக்கள்ல அல்லாஹ் எவ்வளோ வந்து கருணையாளனா இருக்கான், அருள் மிக்கவனா இருக்கான், பாசமா இருக்கான், அன்பு வச்சவனா இருக்கான் அப்படிங்கறது நம்ம பார்த்தோம். அது என்ன நமக்கு கொடுக்கும்? இவ்வளோ அன்பா இருக்கானே அப்படின்னு சொல்லும் போது அது மக்கள் தனக்கு சாதகமாகவும் லேசாகவும் எடுத்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது அப்படியே சமநிலைப்படுத்துறதுக்காக மூணாவது ஆயால அல்லாஹ் சொல்றான், நான் என்னதான் அர் ரஹ்மானா இருந்தாலும் நான் வந்து மாலிகி யௌமித்தீன் வரும்போது நான் அந்த இடத்துல நியாயத்துக்கு உள்ளவன் அப்படிங்கறது சொல்றதுதான் இந்த மாலிகி யௌமித்தீன். இதை உதாரணத்தோட புரிஞ்சுக்கும் போது இன்னும் நமக்கு ஈஸியா இருக்கும். ஒரு எஜமான் இருக்கான், அவனுக்கு கீழே ஒரு அடிமை இருக்கான். அவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல இருக்கிறாங்க. அந்த எஜமா சொல்றான், இங்க பாரு, உனக்கு நான் எல்லா சுதந்திரம் தரேன், நீ நல்லபடியா இருந்துக்க, நான் அப்பப்ப நான் சொல்ற வேலைகளை நீ செஞ்சுடு. ஆனா உனக்கு இன்னொரு கண்டிஷன் சொல்றேன், நீ இந்த வேலியை தாண்டக்கூடாது, இந்த வேலியை தாண்டி நீ போக கூடாது அப்படின்னு எஜமா சொல்றான். அந்த அடிமை வந்து சரின்னு கேட்டுட்டு இருக்கும் போது ஒரு வாட்டி தடுமாறி அந்த வேலியை தாண்டி விழுந்துடுறான். அப்ப அந்த எஜமான் பார்த்துட்டு தான் இருக்காரு. ஆனாலும் அந்த அடிமை சொல்றான், நான் தெரியாம விழுந்துட்டேன் எஜமா, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு. ஓகேன்னு சொல்லிட்டு எஜமான் விட்டுறாரு. இந்த மாதிரி காலங்கள் கடந்து போக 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 என்ன ஆகுது, அந்த அடிமை நம்ம தான் நம்ம எஜமான் ஒண்ணுமே சொல்றது இல்லையே, நம்ம ஏன் அந்த வேலிக்கு தாண்டி போய் என்ன இருக்குன்னு பார்த்து நம்ம எல்லாம் போய் இருந்துட்டு வரக்கூடாது அப்படின்னு அவன் காலப்போக்குல அந்த வேலியை தாண்டியே அவனோட ஃபுல் நேரத்தையும் அவன் கழிக்க ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் அந்த எஜமா கூப்பிடுறாரு, இந்த பாருமா, நான் உனக்கு இவ்வளோ நாள் வாய்ப்பு கொடுத்தேன், நீ வந்து நீ வேலியை தாண்டி தான் உன்னோட அத்தனை செயலையும் நீ செஞ்சுட்டு இருந்த, இப்போ நீ ஒரு வாட்டியும் நீ வேலியை தாண்டினதுக்காக நான் உன்னை தண்டிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல நம்ம யாரை பத்தி பேசுறோம்? நம்ம எஜமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பத்தி பேசிட்டு இருக்கோம். அல்லாஹ் குர்ஆன்ல நமக்காக நிறைய இந்தந்த சட்டங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். எதுக்காக? நம்மளோட வாழ்க்கை லேசா ஆகணுங்கிறதுக்காக. இந்த லைனை கிராஸ் பண்ணாத, ஹராமுக்கு போகாத, உன்னோட சொத்து உரிமையை கரெக்டா பங்கு போட்டு கொடு, இந்த மாதிரி பெண்களுக்கான உரிமையை கொடு, தலாக்குக்கான சட்டங்கள் இதுதான், இதை மீறாத, பெண்களை கண்ணியமா நடத்திக்க. அதே மாதிரி ஆண்களுக்கும் சொல்றது எல்லாமே அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட நமக்காக நம்ம வாழ்க்கை லேசாகிறதுக்காக கொடுத்த அந்த இதை நம்ம மீறும் போதுதான் இந்த இடத்துல அவன் மாலிகி யௌமித்தீனா இருக்கிறான். நம்ம தப்பு செஞ்சு அதை அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் மன்னிச்சது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம மன்னிப்பு கேட்காமலே நம்ம வந்து அல்லாஹ் தான் அர் ரஹ்மான் ஆச்சே, அல்லாஹ் தான் அர் ரஹீம் ஆச்சே, நான் என்ன ஹராம் பிசினஸ்னாலும் பண்ணிக்கலாம், ஆனா நான் கடைசியில நான் வந்து மௌத்தா போறதுக்கு முன்னாடி ஹஜ் பண்ணி அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுப்பேன், அது வரைக்கும் நான் வந்துட்டு இதெல்லாம் இருப்பேன் அப்படின்னு சொன்னா மவுத்து யாரோடது, யார் கையில இருக்கு? அல்லாஹ் கையில இருக்கு. அர் ரஹ்மான்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு நம்ம அவன் மாலிக் யௌமித்தீன்ங்கிறத மறந்துட்டு நம்ம தவறுகளை திரும்ப திரும்ப இழைக்கும் போதுதான் இந்த இடத்துல நம்ம பெரிய பாவத்தாலியா ஆகிறோம். என்னதான் நம்ம சதக்கா பண்ணாலும் தொழுதாலும் கடைசியில அல்லாஹ் கிட்ட நம்ம திரும்பும் போது சுத்தமா நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில நம்ம திரும்புவாங்கிறது என்ன கேரண்டி? அதுதான் அல்லாஹ் சொல்றான், அந்த வேலியை தாண்டாதன்னு சொல்லும் போது அதை தாண்டாம நம்ம வந்து நம்மளை நாமே பாத்துக்கிறோமா, தற்காத்துக்கிறோமாங்கிறது தான் இங்க கேள்வி. அல்லாஹ் வந்து தன்னை அர் ரஹ்மான்னு அவன் வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டாலும் அதை வந்து உடனே சமநிலைப்படுத்துறதுக்காக தான் இந்த மாலிக் யௌமித்தீன். இந்த இடத்துல ஏன் அல்லாஹ் மாலிக்னு சொல்றாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ரப்புக்கு எத்தனை அர்த்தங்கள் பார்த்தோம், அல் சையீத், அல் கையூம், அல் முனையம் நிறைய பார்த்தோம். அதுல ஒண்ணுதான் அல் மாலிக். எல்லாத்தையும் விட்டுட்டு அல்லாஹ் ஏன் மாலிக்னு எடுத்திருக்கான் அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். மாலிக்னா என்ன சொன்ன? உரிமையாளன், எல்லாத்துக்கும் உரிமையாளன். சில குரான் நம்ம ஓதும் போது சில பேர் மாலிக்னு சொல்லுவாங்க, சில பேர் மலிக்குன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனா அது நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். மாலிக்குன்னா உரிமையாளன், மலிக்குன்னா ஒரு நாட்டுக்கு ராஜான்னு எடுத்துப்போம். சோ இப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது, நான் என்னோட பென்சிலுக்கு நான் தான் மாலிக், நான் தான் உரிமையாளன். ஆனா நான் சொல்ல முடியுமா என்னோட பென்சிலுக்கு நான் தான் ராணி அப்படின்னு, இல்ல ராஜான்னு சொல்ல முடியுமா? இல்ல. சோ ராஜான்னு வரும்போது, மலிக்குன்னு வரும்போது ஒரு பெரிய அளவுல சொல்றதுதான் ராஜா. அந்த ராஜா வந்துட்டு ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் போய் நல்லா இருக்கியா, அவனுக்கு என்ன வேணும்னு தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுமா? கண்டிப்பா செய்ய முடியாது. அதே மாலிக்கா இருந்தா, அதாவது சின்ன சின்ன பொருளுக்கும் உரிமையாளரா இருக்கிற பட்சத்துல அவங்க எல்லாத்தையும் பாத்துக்க முடியும். இப்ப நம்மளோட வீட்டை எடுத்துப்போம், நம்மளோட பிள்ளைங்களை எடுத்துப்போம், நம்மளாம் வந்து மாலிக், நம்ம வந்து பிள்ளைங்களை நம்ம சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்து எடுத்து செய்வோம். அதுதான் இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், நான் மாலிக்காவும் இருக்கேன் மலிக்காவும் இருக்கேன், அந்த அண்ட உலகத்தையும் நானே கவனிச்சுக்கிறேன், உன்னோட சின்ன சின்ன விஷயத்தையும் நான் கவனிச்சுக்கிறேன். அதுக்குதான் அல்லாஹ் இந்த இடத்துல மாலிகி யௌமித்தீன், நம்ம இந்த உலகத்துல செஞ்ச சின்ன சின்ன தவறுகளா இருக்கட்டும், பெரிய பெரிய தவறுகளா இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். அதுக்கான கூலியை நான் உனக்கு, தவறுகள் மட்டும் இல்ல நன்மைகளும் சரி, நம்ம சின்ன அமல்கள், ரோட்ல இருக்கிற ஒரு கல்லை எடுத்து போட்டிருப்போம், அது அல்லாஹ் படம் போட்டு காமிச்சு நீ இந்த பண்ணல, இந்த இதுக்கான கூலி உனக்கு மலை போல கூலி அப்படின்னு அல்லாஹ் கொடுக்கறதா இருக்கட்டும், அது எல்லாமே மாலிக் யௌமித்தீன் அந்த நாள்ல கண்டிப்பா நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்ப நம்ம யௌமித்தீனுக்கு வருவோம். யௌமித்தீன்னா என்ன? தீர்ப்பு நாள். வந்து குரான்ல நிறைய இடத்துல மறுமை நாளை பத்தி சொல்லும் போது யௌமில் கியாமா, யௌமில் தகாபூன், யௌமில் ஹஷர் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்கான். ஆனா இந்த சூரா ஃபாத்திஹால ஏன் அல்லாஹ் யௌமித்தீன் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க தீனுனா அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு மார்க்கம், தீர்ப்பு, வழக்கம், சொல்ல போனா அல்லாஹ்வின் போதனைகளை பின்பற்றும் வாழ்க்கை முறைன்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல தீனுக்கான அர்த்தம் என்னன்னா தீர்ப்பு. எதுக்கான தீர்ப்பு? நமக்கான தீர்ப்பு. இந்த உலகத்துல நாம ஒவ்வொருத்தர்ட்டையும் எப்படி நடந்து கொள்கிறோமோ அந்த மாதிரி நம்ம தீர்ப்பு நாள்ல அல்லாஹ் நம்மளை கையாளுவான். நம்ம ஒருத்தவங்களை நல்ல விதமா நடத்தியிருந்தோம்னா அல்லாஹ் நம்மளை நல்ல விதமா நடத்துவான். இதே நம்ம வந்து கோவமாவும் அநியாயமும் பண்ணியிருந்தோம்னா அந்த நாள்ல நமக்கு அல்லாஹ் நமக்கு புரிய வைப்பான் அவன் யாருன்னு, மாலிகி யௌமித்தீன் சொல்லிட்டு. ஏன்னா அந்த நாளுக்கு அவன் தான் உரிமையாளன். இந்த உலகத்துல சில பேர் கடன் வாங்கியிருப்பாங்க, ஆனா அந்த கடனை திரும்ப செலுத்திருக்க மாட்டாங்க. கடன் வாங்கினவன் கடனை வாங்கிட்டு சந்தோஷமா இருப்பான், ஆனா கடன் கொடுத்தவன் கடன் திரும்ப கிடைக்காம கஷ்டப்படுவான். இந்த மாதிரி இந்த உலகத்துல நடக்கிற ஒவ்வொரு அநியாயத்துக்கும் அல்லாஹ் மறுமையில அதுக்கான கூலியை கண்டிப்பா தருவான். அப்ப வந்து கடன் கொடுத்தவனுக்கு அல்லாஹ் அவங்க கிட்ட இருந்து பணத்தையா வாங்கி கொடுப்பான்? இல்ல. இந்த கடன் வாங்கியிருக்காங்கல்ல அவங்களோட எந்த நல்ல அமல்கள், சும்மா சாதாரண அமல் இல்ல, தரம் வாய்ந்த அமல்களை எடுத்து கடன் கொடுத்தவங்களுக்கு அல்லாஹ் அவங்களோட நன்மையை பிடுங்கி அவங்க கிட்ட கொடுக்கும். எந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து நியாயமா இருக்கிறான்னா, ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் அல்லாஹ் பொறுப்பு எடுத்து யாராருக்கெல்லாம் அநியாயம் அளிக்கப்பட்டதோ அவங்களுக்கு அல்லாஹ் அந்த நாள்ல அவங்களுக்கு நியாயத்தை அள்ளி அள்ளி கொடுப்பான். இப்ப தெரியுதா ஏன் அல்ஹம்துலில்லாஹ் மாலிக் யௌமித்தீனுக்கும் பொருந்தும்னு? அப்போ அந்த இடத்துல அநியாயம் ஆக்கப்பட்டவங்க அந்த இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் எல்லா நன்றியும் உனக்கே அல்லாஹ்னு அந்த இடத்துல அல்லாஹ் கிட்ட சொல்லுவாங்க. அல்லாஹ் எதுக்கு அவனை மாலிக் யௌமித்தீன் சொல்லணும்? இங்க அர் ரஹ்மான் அர் ரஹீமோட விட்டுருக்கலாம்ல. அந்த இடத்துல அல்லாஹ் திரும்பவும் அவன் எவ்வளவு கருணையாளங்கிறத திரும்ப திரும்ப அவன் வந்து நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கான். சப்போஸ் நம்மள அவன் வந்து இப்படி ஒரு நியாயமா இருக்காங்கிறது நமக்கு தெரியாம போச்சுன்னா, அவன் அர் ரஹ்மான் நினைச்சிட்டு நம்ம பண்ற அநியாயங்கள் அவன் தான் மன்னிச்சிடுவானே நம்ம பண்ணி இந்த மறுமை நாள போய் நிக்கும் போது நம்ம ஒன்னும் இல்லாம அப்படி நிக்க கூடாது. ஏன்னா அல்லாஹ்க்கு நம்மளை தண்டிக்கிறது பிடிக்காது. அவன் நம்ம ஒவ்வொருத்தருக்காகவும் ஆல்ரெடி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் தயார் பண்ணி வச்சுட்டான். அது நம்ம வந்து அதை போய் அடையணும். அதை அடையறதுக்கு தான் அல்லாஹ் நமக்கு வந்து இதெல்லாம் ஒரு வார்னிங்காவும் இந்த மாதிரி அல்லாஹ் இந்த குரானை கொடுத்ததும் நமக்கு வந்து நம்ம சொர்க்கத்தை வந்து அடையணும் குரான் மூலியமான அவன் நினைக்கிறது. எந்த அளவுக்கு அவன் நியாயமா இருக்கிறானா, மறுமை நாள்ல கொம்பு இல்லாத ஆடுகள் கொம்புள்ள ஆடுகளுக்கு எதிராக தங்கள் உரிமைகளை கோருமாம். அதாவது இந்த உலகத்துல கொம்போட உள்ள ஆடு கொம்பு இல்லாத ஆடை குத்திடுச்சுன்னா அன்னைக்கு மறுமை நாள்ல அந்த கொம்பு இல்லாத ஆடுக்கு அல்லாஹ் வந்து உரிமையை கொடுப்பானா. அந்த அளவுக்கு அவன் நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. இப்படி தெரிஞ்சும் நம்ம வாழ்க்கையில நம்ம தெரியாம தவறுகள் செய்வோம். ஆனா அதுக்கான பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் ஒரு நல்ல அடியானா நம்ம போய் சேரும் போது அல்லாஹ் சூரா இன்ஷிகாக்ல சொல்றான், ஆயா 7ல இருந்து 12 வரைக்கும் மறுமை நாள்ல மக்களோட நிலைமையை பத்தி சொல்றான். அல்லாஹ் சொல்றான், எவனுடைய பட்டோலை அவனுடைய வலக்கையில் கொடுக்கப்படுகின்றதோ அவன் சுலபமான விசாரணையாக விசாரிக்கப்படுவான், தன்னை சார்ந்தோரிடம் மகிழ்ச்சியுடன் திரும்புவான். அல்லாஹ் அக்பர். இப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், நம்ம வந்து சப்போஸ் நம்ம நம்ம பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கப்பட்ட நிலைமையில நம்ம எழுப்பப்படும் போது நம்மளுடைய அமல்கள் ஆன புத்தகம் நம்மளுடைய வலது கையில் கொடுக்கப்படும். அதை எடுத்துட்டு நம்ம நம்ம சொந்தங்கள் கிட்ட ஓடுவோமா, நம்ம தாய் தகப்பன் பிள்ளைங்க கணவன் மனைவி கிட்ட ஓடுவோமா, இங்க பாரு அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டான்னு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் அந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும். ஆமீன். இதெல்லாம் சொல்லிட்டான் அல்லாஹ் தான் யாரு, நான் ரஹ்மான், அதே மாதிரி நான் வந்து நியாய தீர்ப்பு நான் அதிபதி, எல்லாத்தையும் சொல்லிட்டு அடுத்த ஆயா பாருங்க, அப்படியே கான்வர்சேஷன் மாறுது. எவ்வளவு அல்லாஹ் தான் யாருன்னு சொல்லிட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ணணுங்கிறதையும் அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான். நம்மளுக்கு எல்லாத்தையும் சுலபமாக்கி தரான். என்ன சொல்றான், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். உடனே அல்லாஹ் வந்து நம்மள பேச சொல்றான். குல் சொல்லுங்க அப்படின்னு கூட சொல்லல, நம்மள டைரக்டா அல்லாஹ் கிட்ட பேச சொல்றான். அதாவது நம்ம எப்போதுமே அல்லாஹ்வுடைய தொடர்பிலே இருக்கணும். இந்த சூரா ஃபாத்திஹா நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி நம்ம ஓதுவோம், ஃபர்து மட்டும் எடுத்துக்கிட்டா கூட 17 வாட்டி நம்ம அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் அல்லாஹ் இந்த இடத்துல நமக்கு சொல்றது. இன்ஷா அல்லாஹ் வரும் வீடியோக்கள்ல நம்ம அந்த ஆயாக்கள் மூலியமா நம்ம என்ன கத்துக்க போறோங்கிறத, அல்லாஹ் கிட்ட என்ன கேட்க போறோங்கிறத நம்ம பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.